Hi guys, நான் தான் உங்கள் மஃபா. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டி ஃபைனலாக சர்வீஸ் விட்டு எல்லாம் எடுத்தாச்சு. அதில் ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆகிப்போச்சு. அதை பற்றி உங்களுக்கு சொல்லிவிட்டு, மற்றபடி நம்மளுடைய பழைய ஸ்பேர் ஒன்று ரெண்டு மூணு எடுத்து வச்சுருக்கேன், எந்தெந்த கண்டிஷனில் இருக்குது, நீங்கள் எப்பப்போ மாற்றணுன்றதையும் சொல்லிவிட்டு அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மொக்கையாகி போயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட வீடியோ எல்லாமே எடுத்து முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கலான்னு போகிறேன், ஆடியோவே சுத்தமாக கேட்கல. என்னடான்னு பார்த்தா மைக் ஆஃப்லேயே இருந்துருக்கு. செம கடுப்பாயிருச்சு. அதனால் திரும்ப எடுக்க வேண்டிய நிலைமை போச்சு. இந்த மாதிரி நிறைய நம்ம இதில் நடக்கும், என்ன பண்ணுறது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு என்னென்னலாம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம், அதோடைய பழைய ஸ்பேர் அப்படி இங்கே இருக்குது. நான் பண்ண மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணக்கூடாதுன்றதுக்கான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுக்கான இந்த வீடியோவில் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இண்டிகேட்ரு 4 இண்டிகேட்டருமே மாற்றியாச்சு. இண்டிகேட்டர் இது ஒரு 2 இண்டிகேட்டர் நல்லா இருக்குது. ரெண்டு இது ஒரு இதில் லைட்டு போயிடுச்சு, இன்னொரு இதில் அப்படியே டிம்மாக ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வாங்கி ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு. ஓகே, இது நம்ம 600 400 சம்திங் வாங்கினோம். அதனால் இதையும் மாற்றியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்ட்ரு எந்த அளவுக்கு கருகருன்னு போயிருக்குது தெரியும். இது பார்த்தீங்கன்னா 10,000 கிலோமீட்டர்லேயே மாற்றுறதுன்றது நல்லது. நான் தான் தப்பு பண்ணி 20,000 கிலோமீட்டர்லாம் மாற்றிருக்கேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக 10,000 கிலோமீட்டர்லேயே மாற்றிக்கோங்க. ஏன்னா இதுதான் மெயின், நம்ம வண்டியுடைய மைலேஜுக்கு ரொம்ப மோசமாக போயிடுச்சு. அதனால் நீங்கள் ஏர் ஃபில்டர் இதுவரை மாற்றாமல் இருந்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டருன்ற ஓடுறதை பார்த்துட்டு கண்டிப்பாக அதை மாற்றி விட்டுருங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 250 தான் வரும். 250 270 அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். அதனால் அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி மைலேஜ் ரொம்ப அடி வாங்கிரும். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். அடுத்தது நம்ம கரெக்டாக மாற்றிடலாம். அடுத்தது இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டிஸ்க் பேடு. இது வந்து front disc pad, brake pad எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட்டு கிட்டத்தட்ட எல்லாம் தேஞ்சிருச்சு. கிட்ட இன்னொரு 2000 கிலோமீட்டர் ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த இது ஃபுல்லாக தேஞ்சு அந்த இதுவும் பேடும் அந்த இதோட நல்ல ஸ்க்ராட்ச் ஆகிருக்கும். அந்த பிளேட்டும் சேர்த்து மாற்றுற மாதிரி நமக்கு வேலை வச்சுருக்கோம். இதுவும் அடிக்கடி செக் பண்ணி மாற்றிருங்க. பேக் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லாயிருக்கு. ஓகே, இது ஓகே, க்ளீன் பண்ணிவிட்டு கூட போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வேறு வாங்கிட்டு வந்தனால புதுசு மாற்றிட்டேன். ஆனால் இது ஒரு சைடு வந்து ரொம்ப நல்லா போயிடுச்சு, இன்னொரு சைடு வேணால் ஓரளவு நல்லா இருக்குது. அதனால் பிரேக் பேட் ரெண்டத்தையும் மெயினாக நீங்கள் கரெக்டாக மாற்றிருங்க. ஏன்னா நான் வந்து சரி இப்போ ஓடலாம் அப்போ ஓடலாம் அப்படி தள்ளி தள்ளி போயே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால் எல்லாமே கரெக்டாக அந்தந்த கிலோமீட்டரில் நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா வண்டி மெயின்டெனன்ஸ் பக்காவாக இருக்கும், வண்டியும் நல்ல கண்ட்ரோலாக இருக்கும். அடுத்து ஒன்று பார்த்தீங்கன்னா செயின் ஸ்ப்ராக்கெட்டு. செயின் ஸ்ப்ராக்கெட்டு இது ஃபுல்லுமே க்ரீஸாக இருக்குது. இதை நான் கையில் எடுக்க விரும்பலை. அந்த பிளைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப மங்கிட்டு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். புதுசு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப மொட்டையாக போய் ஒரு பல்லு கூட ஒழுங்கானதும் இல்லை. அதனால் இதை நான் கையில் எடுக்க விரும்பலை. அதனால் அப்படியே வச்சிடுறேன். ஆயிலுமே ரொம்ப டார்க்காக போயிடுச்சு. அதனால் ஆயிலுமே கரெக்டாக ஒரு 2500 கிலோமீட்டரே மாற்றிருங்க. நான் ஒரு 300-400 ஓட்டுன்னு சொல்லி விட்டு ரொம்ப தப்பாக போச்சு. அடுத்து பெரிய ஒன்று, எல்லாமே இவ்வளோ இது பர்ஃபெக்டாக பார்த்து எல்லாம் கரெக்டாக வாங்கி கொடுத்தேன். ஆனால் கடைசியாக ஒரே ஒரு இது இந்த ப்ளக்கில் தான் கோட்டை விட்டேன். நான் இது மட்டும் என் மைண்டுக்கு வரவே இல்லை. ப்ளக்கு அங்கே எடுத்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. உங்களுக்கு ஃபோக்கஸ் ஆகுதான்னு தெரில. ரொம்ப கருகி போய் இருந்துச்சு. ப்ரோ இதை வச்சு எப்படி ஓட்டிட்டு இருந்தீங்க, மைலேஜே சுத்தமாக கிடைக்காதுன்னாரு. ஆமாங்க, எனக்கு மைலேஜே சுத்தமாக கிடைக்கல. சரி ஓகே பிளக்கு போட்டு விட்ருங்கன்னு சொல்லிட்டு பிளக்கையும் போட்டாச்சு. வண்டி எல்லாம் சர்வீஸ் முடிச்சுட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வண்டி 30 35லேயே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட கட கடன்னு அடைக்குது. என்னடா அடைக்குது, ஒருவேளை ஃபியூல் இன்ஜெக்ஷன் க்ளீன் பண்ணாதனால அந்த ப்ராப்ளமாக இருக்குமோ, ஒருவேளை அதில் இண்டிகேஷன் எரிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இன்ஜின் சிம்பிள் அந்த இண்டிகேஷன் எரிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ஒருவேளை பேட்ரி போயிடுச்சு, பேட்ரி மாற்றினா அப்பவும் எரிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. என்ன பிரச்சனை தெரியல, ரொம்ப அடைக்குது, ஐயோ ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. என்னடா இவ்வளோ சர்வீஸ் விட்டு இப்படி அடைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபைனலாக தான் ஷோரூமில் போய் கேட்டதில் சொன்னாங்க, இந்த வண்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா தனி பிளக்கு இருக்குது. எனக்கு ஒரு டவுட்டாக இருந்துச்சு, பிளக்காக இருக்குமோ. என் ஃப்ரெண்டு சொன்னால் பிளக்கு வந்து கரண்ட் அந்த அளவுக்கு சப்ளை வராதனால உனக்கு அதான் ப்ராப்ளமாக இருக்கும். நீ 70 80ல் போகும்போது எனக்கு கரெக்டாக இருக்குது. அதாவது நீ 70 80ல் போகும்போது உனக்கு கரண்ட் சப்ளை வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். இது உனக்கு 30 20ல் போகும்போது வந்து ஸ்லோவாக இருக்கிறனால உனக்கு பிளக்காக தான் ப்ராப்ளமாக இருக்கும்னா. நானும் ஷோரூமில் போய் கேட்டேன், ஆமாம் இந்த வண்டிக்கு தனி பிளக்கு வருது அப்படின்னாங்க. சரி ஓகே அதை கொடுங்க, எவ்வளவோ செலவு பண்ணியாச்சு அதை கொடுங்கன்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு போய் கரெக்டாக அந்த பிளக்கை மாட்டிட்டு அடுத்து வரும்போதே அதோடைய ரிசல்ட் தெரிஞ்சிட்டுங்க, பக்காவாக வண்டி ஓடுது. அந்த பிளக்கு தான் பிரச்சனை. நீங்கள் எம்டி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா பிளக்கு மற்றது எல்லாம் கூட நீங்கள் லோக்கலில் வாங்கிக்கோங்க, பிரச்சனையே இல்லை. இந்த பிளக்கு மட்டும் கரெக்டாக ஷோரூம் உள்ளதே பார்த்து வாங்கி போடுங்க. ஏன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளக்கு ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. இந்த ஸ்டார்டிங்கில் வந்து இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, நம்ம லோக்கல் பிளக்கு வந்து சின்னதாக இருக்குது. அதனால் பிளக்கு மட்டும் ஷோரூமில் வாங்கிக்கோங்க, இல்லாட்டி வண்டியே பெரிய ப்ராப்ளம் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் ஷோரூமில் கொண்டு போய் விட்டு அந்த இண்டிகேஷன் எஃப்ஐ அதெல்லாம் பக்காவாக கிளியர் பண்ணியாச்சு. அவரே சொல்கிறார், வண்டி அதிலே காட்டுது என்னென்ன மிஸ்டேக்னால இந்த இண்டிகேட்டர் எரியுதுன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா பேட்ரி போனதுனால செல்ஃப் ஒரு 4-5 வாட்டி விட்டு விட்டு நச்சேன், அந்த இண்டிகேஷன் ஒன்று. வேறு கூலண்ட் ஆயில் மாற்றினால ஆயில் கீழே சரிஞ்சிருக்கும், அந்த இண்டிகேஷன் ஒன்று. அதுக்கப்புறம் இந்த வண்டி விட்டு விட்டு அடைச்சது, ஒரு 30 40லேயே போனாலும் விட்டு விட்டு அடைச்சது. நல்லா வண்டி எதுவும் விட்டு விட்டு அடைச்சதுன்னு கேட்டார். ஆமாம் ப்ரோ, விட்டு விட்டு அடைச்சது, எல்லா இண்டிகேஷன் இருக்குது, அவ்வளோத்தையும் நமக்கு கிளியர் பண்ணி கொடுத்து பக்காவாக இப்போ மாற்றிட்டாங்க. இப்போ வண்டி எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை, பக்காவாக ஓடுது. இந்த ஒரு ப்ளக்கை மறந்துட்டேன். அதனால் நீங்கள் யாராச்சும் சர்வீஸ் விட போனீங்கன்னா இந்த ப்ளக்கை மெயினாக பார்த்து ஷோரூம்லேருந்தே வாங்கி மாற்றிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு ஷோரூம்லேயே நீங்கள் விடலாம், வெளியில் விடுறதா ஒரு நல்ல மெக்கானிக்காக பார்த்து விடுங்க. நம்ம பார்த்தது வந்து ஓகே, நல்ல பக்காவாக நமக்கு பார்த்து கொடுத்தாங்க. நான் எல்லாமே வாங்கி கொடுத்தேன். என்னுடைய தப்பு தான். இந்த ப்ளக்கு நான் என் மைண்டுக்கு வரவே இல்லை, ஞாபகமே இல்லை. இந்த ப்ளக்கே நான் வாங்கி கொடுத்துருந்தேன்டா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எம்டி வச்சுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ இல்லை. பொதுவாக பைக் வச்சுக்கிற எல்லாருமே இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். கரெக்டான கிலோமீட்டரில் எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக சேஞ்ச் பண்ணிடணும். ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்க எல்லாத்தையுமே நம்ம ப்ராப்பராக செக் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கும் சேஃப்டியாக இருக்கும். இந்த ப்ளக்கு மறந்து போயிட்டேன் சார். ஓகே, இப்போ நம்ம வண்டி பக்காவாக போயிட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே, நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்மளுடைய இப்போ ஒரு vlog வரும். முடிஞ்ச அளவு உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் சேஃபாக ரைட் பண்ணுங்கள், ஹெல்மெட் போட்டுக்கோங்க. Take care, bye, good night.